Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். வெற்றியின் வாழ்க்கை என்பது சந்தோஷத்தோடு வாழ்வதுதான். சந்தோஷம் என்பது ஒரு அருமையான அனுபவம். இருந்தாலும் மனிதன் ஏனோ எளிதில் சந்தோஷமே அடைவதில்லை, சந்தோஷத்தை விரும்புவதும் இல்லை. தன்னை சந்தோஷப்படுத்த பிற காரியங்களையே தேடுகிறான். தான் சந்தோஷமாய் இருக்க ஊக்குவிப்பவர்களை நாடுகிறான். ஆயினும் ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குள்ளாகி அந்த நித்திய மகிழ்ச்சியில் நிலைத்திருக்க அறிந்திருக்கின்றனர். வெறும் சந்தோஷம் ஒரு மனிதனுக்கு பிரயோஜனம் என்றால் கர்த்தருக்குள்ளான சந்தோஷம் அதிலும் ஒரு பெரிய பாக்கியமாகும். ஆகவேதான் பவுல் ஜனங்களுக்கு இதை அறிவுரையாக கூறும் வண்ணமாய் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மீண்டும் மீண்டும் அதை கூறி, அப்படி கூறுவது வருத்தத்தை கொடுத்தாலும் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று வலியுறுத்தி கூறுகிறார். இத்தகைய சந்தோஷத்தை தடை செய்வது எது என்றால் அது நம் சஞ்சலம்தான். ஆகவேதான் கர்த்தர் இன்றைக்கும் நம்மை பார்த்து கூறும் வார்த்தை, நான் சஞ்சலங்களை நீக்கி அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்பதாகும். ஆம், சஞ்சலமற்ற ஒரு மனிதனுடைய சந்தோஷமே என்றைக்கும் நிலையாயிருக்கும். இத்தகைய வல்லமையான வாக்குத்தத்தத்தை விசுவாசிப்போம். நம் ஆழ்மனதில் இருக்கும் சஞ்சலங்களை நீக்கப்பட்டு சந்தோஷத்தில் எந்நாளும் நிலைத்திருப்போம். God bless you abundantly.